Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எக்ஸசைஸ் 1.6ஓட ஃபர்ஸ்ட் சம்ல செகண்ட் சப்டிவிஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? Test for consistency and if possible solve the following system of equations by rank method. Rank method use பண்ணி நம்மள இந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்ண சொல்றாங்க. If possible தான், எப்போ கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சால்வ் பண்ணணும். கன்சிஸ்டண்ட்டாக இல்லைன்னா நோ சொல்யூஷன் எழுதிட்டு அவ்வளோதான், சம்ம நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஈக்குவேஷன் நம்மளுக்கு 3 சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணலாம்? கன்சிஸ்டன்சி நீங்கள் செக் பண்ணணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட்டு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்லேருந்து நம்ம எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ண முடியும். ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம கன்சிஸ்டன்சியை நம்ம செக் பண்ணவே முடியும். ஓகேவா? அப்போ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன வேணும்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் வேணும். இப்போ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் எப்படி எழுதுவீங்க? ஃபர்ஸ்ட் எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் எல்லாத்தையும் எடுத்து எழுதுனீங்கன்னா அதான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் ஃபர்ஸ்ட் காலம்ல. ஓகேவா? 3 1 7. அப்புறம் ஒயோட கோஎஃபிஷியன்ட் எடுத்து எழுதுங்க, இது 1 இருக்கும். 1 -3 -1 1 -3 -1. ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட் 1 2 4 1 2 4. இப்போ ஈக்குவல் டுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறதுல எடுத்து எழுதுங்க கான்ஸ்டன்ட் எல்லாத்தையும். இப்படி வந்துருச்சா? இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கிடச்சிருச்சு. இப்போ நம்மளோட ஏம் என்னவா இருக்கணும்னா எக்லான் ஃபார்ம் கொண்டு வரதான் நம்மளோட ஏமா இருக்கும். அதே அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வேலை செய்யணும். என்னன்னா ரோவை இன்டர்சேஞ்ச் பண்ணுற வேலை. ரோ 1 வந்து நம்ம ரோ 2 கூட இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் பிளேஸை நம்ம மாற்றிக்கலாம். மாற்றினா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னு பாருங்க. இப்போ செகண்ட் ரோ ஃபர்ஸ்ட் ரோவை எழுதிக்கலாம், ஃபர்ஸ்ட் ரோவை செகண்ட் ரோவை எழுதிக்கலாம். இப்போ 1 -3 2 1ன்னு வருமா? இங்கே 3 1 1 2ன்னு கிடைக்குமா? இங்கே 7 -1 4 5ன்னு வருமா? ஓகேவா? தேர்ட் ரோ நான் எதுவும் சேஞ்ச் பண்ணல, அப்படியே எழுதிட்டோம். ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ மட்டும் என்ன சேஞ்ச் பண்ணி எழுதியாச்சு. மாற்றி இடத்த மாற்றி எழுதியிருக்கோம், அவ்வளோதான். ஏன் நம்ம இடத்த மாற்றணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்ல எப்பயுமே ரோ எக்லான் ஃபார்ம் வர வைக்கிறதுக்காக நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் வந்து நம்மளுக்கு 1 இருக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். அது நம்மளோட ஃபர்தரான ஸ்டெப்ஸை நம்மளுக்கு குறைச்சி தரும், சிம்பிளிஃபை பண்ணோம். ஓகேவா? ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம ரோ எக்லான் ஃபார்மை கொண்டு வந்துடலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த ரோ 2வும் ரோ 3யும் தான் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டு இடத்துலையும் ஜீரோஸ் வர வைக்கணும். அதுக்கப்புறம் இங்கே ஜீரோஸ் வர வைக்கணும். எக்லான் ஃபார்ம் என்னது? ஃபர்ஸ்ட்டு பிரின்சிபல் டயகனல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு கீழே வர எலமெண்ட்ஸ் நம்ம ஜீரோஸ் ஆக்கணும். ஜீரோஸ் ஆக்கிட்டோம்னா அது எக்லான் ஃபார்ம் ஆகிடும். இப்போ எக்லான் ஃபார்ம் கண்டுபிடிக்கலாமா? எக்லான் ஃபார்ம் வர வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சிம்பிளான ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பண்ணி ஆகணும். இப்போ நம்ம ரோ 2 இருக்கு இல்லையா, ரோ 2வையும் ரோ 3யும் மட்டும் நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் நம்ம ரோ 2 எடுத்துக்கலாம். ரோ 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோ 2 - 3 ரோ 1 நான் பண்ண போகிறேன்.
Row 2 minus 3 row 1. ஏன் 3 ரோ 1 பண்ணனா, ரோ 1ல 1 இருக்கு, நம்ம 3 ஆல் மல்டிப்ளை பண்ணி ரோ 2 கூட சப்ராக்ட் பண்ணால் நம்மளுக்கு 0 கிடச்சிடும் இல்லையா? அதான் நம்மளோட ஏமே. இப்போ ரோ 3 பாருங்க. ரோ 3 என்ன பண்ண போறேன்? இப்போ அதுக்கு 3 ஆல் மல்டிப்ளை பண்ணல, இதுக்கு 7 ஆல் மல்டிப்ளை பண்ண போகிறோம். அவ்வளோதான். 7 மைனஸ் ரோ 1. இதுக்கு தான் நம்ம 1 நம்ம அந்த இடத்துல வச்சுக்கணும்னு சொல்றது. புரிஞ்சுதா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சால்வ் பண்ணலாம். இப்போ நீங்கள் இதை பண்ண போகிற இது வந்து நீங்கள் ரஃப் காலமில் பண்ணிக்கலாம், சால்வ் பண்ணி எழுதுறது. ஓகேவா? ரோ 2 டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் ரோ 2 நீங்கள் என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. 3 1 1 2. இப்போ ரோ 1 இருக்கு இல்லையா, அதை நம்ம 3 ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கணும். அப்போ 3 ரோ 1, 3 இன்ட்டு ரோ 1. இதை நம்ம என்ன பண்ணணும்? சப்ராக்ட் பண்ணி ஆகணும். எழுதலாமா? 3 into row 1, row 1 இதான். 3 ஆல் மல்டிப்ளை பண்ணோன்னா 3 minus 9, 2 into 3 6, 3 into 1 into 3 வந்து 3. ஓகேவா? 3 into 1, 1 into 3 எல்லாமே 3 தான். எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம சப்ராக்ட் பண்ண போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைன் இருக்கு நெகட்டிவ் சைன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு நெகட்டிவ் சைன் சேர்ந்து என்ன ஆகும்? பாசிட்டிவ் ஆகிடும். ஓகேவா? மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ப்ளஸ் ஆகிடும். பார்த்தீங்கன்னா 3 மைனஸ் 3 என்ன வரும்? 0 வந்துடும். 1 ப்ளஸ் 9 10 வந்துடும். 1 மைனஸ் 6 மைனஸ் 5 வந்துடும். சப்ராக்ட் பண்ணுறோம். 2 மைனஸ் 3 மைனஸ் 1 வந்துடும். ஓகேவா? இது என்னது? ரோ 2. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ரோ 2 டிரான்ஸ்ஃபர்மேஷன் இது கண்டுபிடிச்சாச்சு. இப்போ ரோ 3க்கு போகலாமா? இப்போ பாருங்க, ரோ 3 கண்டுபிடிக்கலாம். இது ரோ 2 அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ரோ 3 பார்த்தீங்கன்னா, ரோ 3 எங்கே எடுத்து எழுதிக்கலாம். ரோ 3 எடுத்து எழுதுனா என்ன வருது பாருங்க. ரோ 3 தான் ரோ 3. 7 மைனஸ் 1 4 5. ஓகேவா? 7 மைனஸ் 1 4 5 இருக்கா? இப்போ ரோ 1 7 ஆல் மல்டிப்ளை பண்ணி நம்ம எழுதிக்கணும். அப்புறம் சப்ராக்ட் பண்ணணும். இப்போ 7 ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதுனா என்ன வருது பாருங்க. 7 into 1 7 minus 3 into 7 minus 21, 2 into 7 14, 1 into 7 7. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சப்ராக்ட் பண்ணலாம். அதுதான் நம்மளோட ஜாப், நம்ம வேலையே தான். ஃபர்ஸ்ட் நம்ம சப்ராக்ட் பண்ணிடணும். அதுக்காக தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம 7 மைனஸ் 7 0 எழுதலாம். மைனஸ் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். ஓகேவா? இங்கே வந்து 21 இருக்குது, இங்கே ப்ளஸ் 21, இங்கே மைனஸ் 1, அப்போ 20. இங்கே வந்து 4 இருக்குது, இங்கே மைனஸ் 14 இருக்குது. அப்போ நம்ம ரெண்டுத்தையும் நம்ம சப்ராக்ட் பண்ணோம்னா லார்ஜஸ்ட் நம்பரோட சைன் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. 14ல் 4 போச்சுன்னா 10 வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 மைனஸ் 7. ஓகே, 5 மைனஸ் 7 மைனஸ் எழுதிக்கலாம். 7 மைனஸ் 5 வந்து 2. ஓகேவா? அப்போ நமக்கு ரோ 3 என்ன கிடச்சிருக்கு? ரோ 3 வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எடுத்து எழுதிக்கலாம். எழுதலாமா? இப்போ பாருங்க, ரோ 1 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 1 -3 2 1. இப்போ நம்ம ரோ 2 எடுத்து எழுதிக்கலாமா? இதான் ரோ 2 எடுத்து எழுதுங்க. 0 10 -5 -1. அப்புறம் ரோ 3 எடுத்து எழுதுங்க. இதான் ரோ 3 எடுத்து எழுதுனா 0 20 -10 -2. இதான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் கிடச்சிருக்கு ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ நம்ம அடுத்த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி 20 இருக்கிற பிளேஸில் நம்ம என்ன பண்ணலாம்? 0 வர வைக்கலாம். ஓகேவா? பாருங்க. இப்போ நம்ம தேர்ட் ரோ என்ன பண்ண போகிறோம்? ரோ 3 -2 ரோ 2 பண்ண போகிறோம். ஓகேவா? ஏன்னா நம்ம ரோ 1 எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வந்து 1ஆக இருக்குது. நம்மளுக்கு ரோ 2வும் ரோ 3லையும் நம்மளுக்கு 0வாக இருக்குது. ரெண்டுமே 0. அதனால் எது 0வோட எது பண்ணாலும் 0 தான் வரப்போகுது. ஆனால் 1 நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல 0 வர வச்சு நம்மளுக்கு 1 ஆகலாம், -1 ஆகலாம், எனி இன்டிஜர் வரலாம். அதனால் நம்மளுக்கு எக்லான் ஃபார்ம் போயிடும். அதனால் 1 ஃபர்ஸ்ட் ரோ எடுக்கக்கூடாது. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்து எழுதிக்கலாம். ரோ 3 எடுத்து எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ரோ 3 எடுத்து எழுதிக்கலாம். இந்த ரோ 3 0 20 -10 -2. இப்போ 2வால் ரோ 2 மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கலாம். எழுதுனா என்ன வருது? ஏன் நம்ம 2வால் மல்டிப்ளை பண்ணி எழுதிக்கிறோம்? ஏன்னா இங்கே நம்ம 10 × 2 பண்ணால் 20 ஆகிடும். இப்போ 20 - 20 0 ஆகிடும். எழுதலாமா? 0 2 × 10 வந்து 20, அப்புறம் 5 × 2 வந்து -10, -5 × 2 -10, -1 × 2 -2. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிச்சு. இப்போ நம்ம அதை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். சப்ராக்ட் பண்ணலாமா? எல்லாத்துலேயும் நெகட்டிவ் சைன் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா சப்ராக்ட் பண்ணிக்கலாம். 0 0 0 ஆகிடும். 20 - 20 0 ஆகிடும். -10 + 10 0 ஆகிடும். -2 + 2 0 ஆகிடும். ஏன்னா மைனஸ் மைனஸ் சேர்ந்து என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடும். ஓகேவா? அதனால இது +10, இது +2, ரெண்டும் சேர்ந்து லாஸ்ட் நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 0 கிடைக்குது எல்லா இடத்துலையுமே. அப்போ தேர்ட் ரோவே நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஃபுல்லாக 0 வந்துருச்சு. எழுதலாமா? 1 -3 2 1. என்ன பண்ணலாம்? ரோ 2 எழுதிக்கலாமா? ரோ 0 10 -5 -1. ரோ 3 என்னது? இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம்ல, அது எப்படி எழுதுங்க? 0 0 0 0. இதான் ரோ 3. அப்போ நம்மளுக்கு ரோ எக்லான் ஃபார்ம் கிடைச்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? எடுத்து கன்சிஸ்டன்சி செக் பண்ணிட்டு ரேங்க் மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணலாம். ஈஸியாக பண்ணலாமா? பாருங்க, first rank of A and rank of augmented matrix கண்டுபிடிக்கலாமா? ரேங்க் ஆஃப் ஏ என்னது, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்லாம் என்னது பாருங்க. First rank of A, rank of augmented matrix பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக இருக்குது. பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது இல்லையா? இது வந்து rank of A. Non zero rows இருக்குதா, அதை தான் நம்ம ரேங்க்னே சொல்லுவோம். எத்தனை நான் ஜீரோ ரோ இருக்கோ மேட்ரிக்ஸில் அதை நம்ம ரேங்க்னு சொல்லுவோம். இதில் வந்து நம்மளுக்கு 2 நான் ஜீரோ ரோ இருக்கு, ஆனால் 2ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ரேங்க் ஆஃப் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் டோட்டலாகவே அதுக்கும் என்னது ஒரு ஃபுல் ஜீரோ ரோ இருக்குது, மீதி ரெண்டுமே நான் ஜீரோ ரோவாக இருக்குது. அப்போ இதுக்கும் ரேங்க் வந்து 2, ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ்க்கும் ரேங்க் 2. இல்லை பார்த்தீங்கன்னா இது வந்து லெஸ் தென் நம்பர் ஆஃப் அன்னோனாக இருக்குது. ஏன்னா 3 அன்னோன்ஸ் இருக்கே, எக்ஸ் ஒய் ஜெட் இருக்கு இல்லையா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரேங்க் 2வாக இருக்குது, அதனால லெஸ் தெனாக இருக்குது. அப்போ நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் 3. என்னது? X, Y, Z அந்த மாதிரி. ஓகேவா? X, Y, Z. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஃபார்மேட் கண்டிஷன் எதுக்கு வரும்? இன்ஃபினிட்லி மெனி சொல்யூஷனுக்கு வரும். ஓகேவா? எழுதலாமா? தேர்ஃபோர் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் சிஸ்டம் is கன்சிஸ்டன்ட்னு எழுதிடலாம். நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி தான் செக் பண்ண சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அது எழுதலாம் அந்த சிஸ்டம். ஏன்னா நம்மளுக்கு எப்போ இன்கன்சிஸ்டண்ட்டாக வரும்? இந்த ரேங்க் ஆஃப் ஏவும் ரேங்க் ஆஃப் ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸும் not ஈக்குவலாக வந்துச்சுன்னா மட்டும் தான் நம்மளுக்கு சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் இன்கன்சிஸ்டண்ட்டாக வரும். அப்போ நம்மளுக்கு நோ சொல்யூஷன் வரும். ஆனால் இது கன்சிஸ்டண்ட்டாக வரப்போகுது. இப்போ பாருங்க, சிஸ்டம் is consistent, அப்புறம் it has infinitely many solutions, infinitely many solutions. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி ஆகணும். ஓகேவா? ஏன்னா இது கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. சால்வ் பண்ணி எழுதலாமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இந்த பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நான் ஜீரோ ரோ ஜீரோ ரோ இருக்குது, மீதி ரெண்டு நான் ஜீரோ ரோ இருக்குது. நம்மளுக்கு வந்து 3 அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு 2 ஈக்குவேஷன்ஸ் தான் இருக்குது. இது ஒரு ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடைக்கும், இதில் ஒரு ஈக்குவேஷன் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். இது வந்து ஒன் பேராமீட்டர் ஃபார்ம்ல. ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 ஈக்குவேஷன்ஸ் இருக்குது, ஆனால் 3 அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்குது. ஏன் நான் ஒன் பேராமீட்டர் எடுக்க போகிறேன்னா, இந்த லாஸ்ட் ஒரு வேரியபிளுக்கு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்த வேரியபிளை கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கலாம். 1 -3 2 1. ஃபர்ஸ்ட் இது எக்ஸோட கோஎஃபிஷியன்ட், ஒயோட கோஎஃபிஷியன்ட், இது ஜெட்டோட கோஎஃபிஷியன்ட். அப்புறம் இதெல்லாம் equal to right hand side வருது. இப்போ பார்த்தீங்கன்னா x minus 3y plus 2z equal to 1. இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ செகண்ட் பார்த்தீங்கன்னா 10 -5 -1. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 0 இருக்கிறனால அந்த வேரியபிளே வந்து 0 ஆகிடும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 10y minus 5z equal to -1 கிடைக்குது. ஓகேவா? இப்போ லாஸ்ட் இந்த ரோல நம்மளுக்கு ஈக்குவேஷன் கிடைக்காது, ஏன்னா இது ஒரு 0 ரோ, எல்லாமே 0 ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 ஈக்குவேஷன் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸு ஒய் கண்டுபிடிக்கலாம், ஆனால் ஜெட்டு கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெட்டை நம்ம என்ன எடுத்துக்கலாம், கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கலாம். ஜெட் let இங்கே பாருங்கள், இது வந்து ஈக்குவேஷன் 1, இது வந்து equation 2. Let z is equal to கேன்னு எடுத்துக்கலாம். K belongs to real numbers. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரியல் நம்பர்ஸ் பிலாங்ஸ் டுன்றதை நீங்கள் எழுதிடணும். ஓகேவா? எது வேணா இருக்கலாம், ஃப்ராக்ஷனாக இருக்கலாம், ரியல் நம்பர்ஸ் எது வேணா இருக்கலாம், இன்டிஜர்ஸாக இருக்கலாம், ஹோல் நம்பராக இருக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெட்டை வந்து கேன்னு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இதுலையும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ substituting z is equal to k, Z in equation 2 பண்ணலாமா? ஈக்குவேஷன் 2வில் சப்ஸ்டிட் பண்ணுங்க. என்ன பண்ணணும்? ஜெட்டை வந்து நீங்கள் கேன்னு சப்ஸ்டிட் பண்ணணும். இப்போ 10, ஏன்னா இது 2 வேரியபிள் இருக்குல்ல, அதில் ஒரு வேரியபிள் நமக்கு தெரியும்னா அதை நம்ம போட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஒய் கண்டுபிடிச்சிடலாம். ஒய் கண்டுபிடிச்சிட்டா நம்ம எக்ஸில் இந்த ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் போட்டு எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். அதனால நம்ம செகண்ட் ஈக்குவேஷனில் போடுறோம். ஓகேவா? ஏன்னா 2 வேரியபிள்ஸ் தான் இருக்குது. -5 ஜெட்டுக்கு பதிலாக k equal to -1. இப்போ ஒய் மட்டும் தான் நம்மளுக்கு வேணும். அதனால நம்ம இங்கே 10 அப்படி வச்சுக்கலாம். இங்கே -5 வந்து என்ன ஆகும்? +5 ஆகிடும். அப்போ இது +5k வந்து -1 அப்படியே தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 10 வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்கா, நம்ம என்ன பண்ணலாம்? அதை டிவிஷனில் எழுதிடலாம். ரைட் ஹேண்ட் சைடு வரும்போது டிவிஷனில் வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு ஒய் மட்டும் தான் அந்த சைடில் வேணும். அதனால அப்படி எழுதிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருச்சா? ஒய் நம்மளுக்கு எந்த மாதிரி கிடச்சிருக்கு? இந்த மாதிரி கிடச்சிருக்கு. எந்த மாதிரி கிடச்சிருக்கு? Y is equal to 1/10 5k minus 1 எழுதலாமா? 1/10 மட்டும் காமனாக வெளியே எடுத்து எழுதிருக்கேன்னா அவ்வளோதான். இது நம்மளுக்கு கிடச்சிருக்க என்னது? ஒய். இது நம்மளுக்கு கிடச்சிருக்க ஜெட்டு. ஜெட்டும் கிடச்சிருச்சு, ஒய்யும் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸை கண்டுபிடிச்சிடலாமே. அப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்னது? X minus 3y plus 2z is equal to 1 தானே எக்ஸு ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனு. எக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதில் ஒய் என்னது? ஃபர்ஸ்ட் ஒய் வந்து 1/10 5k minus 1 z is equal to கேவா? இது நம்மளுக்கு ரெண்டுமே தெரியுமா? இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஓகே, சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்க, சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. ஒய் இருக்கிற இடத்துல நம்ம என்ன கண்டுபிடிச்சோமோ அதை போட்டுருங்க. இது வந்து 10 வந்து 5k minus 1 plus 2 z வந்து கேவா, அதனால 1k 2k equal to 1 நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி ஆகணும். சால்வ் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னா எக்ஸ் அப்படியே இருக்கும், மைனஸ் இந்த 3 வந்து உள்ள மல்டிப்ளை ஆகுது. அப்போ 3 into 5k minus 1 வரும். நம்ம உள்ள மல்டிப்ளை பண்ணி எழுதிட்டோம்னா என்ன வரப்போகுது? 15k என்ன எழுதலாம்? 15k minus 3ன்னு எழுதலாமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா divided by 10 plus 2k equal to 1. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஃபுல்லாக எல்சிஎம் 10 எடுத்துடலாம். அப்போ ஓகேவா, 10ஆல் மல்டிப்ளை பண்ணிடலாம் காமனாக. Both sides multiplied by 10, both sides பண்ணால் நம்மளுக்கு என்ன வருது? இப்போ 10ஆல் நம்ம போத் சைட் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ 10x மைனஸ் இங்கே வந்து மைனஸ் வந்து உள்ளே மல்டிப்ளை பண்ணி எழுதிடலாம். அப்போ 15k minus 15k வந்துடும். இங்கே வந்து ப்ளஸ் 3 வந்துடும். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2 இருக்குது. இங்கே 10ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு 20k கிடைக்கும், ஈக்குவல் டு 10 கிடைக்கும். இங்கே போத் சைட்ஸ் தான் மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுக்கு 10x மட்டும் ஒரு சைடு வச்சுட்டு இங்கே எக்ஸ் தான் நம்மளுக்கு வேணும். அதனால மிச்சம் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், இந்த 15 இல்லையா minus 15k plus 20k ரெண்டு தான் ஆட் பண்ணால் நம்மளுக்கு ப்ளஸ் 5k plus 3ன்னு வரும். ஓகேவா? Equal to 10. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போயிடலாம். எடுத்துகிட்டு போயிடலாமா? அப்போ x is equal to 10x is equal to 10 minus 3 minus 5k divided by எதுவும் வராது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 10x இருக்கா, இந்த 10 வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்குது, நான் டிவிஷனில் எடுத்து வந்துடலாம். எடுத்து வந்தால் 10 10 ஆயிடுச்சா? இப்போ டிவிஷனில் 10 வந்துருச்சு. இப்போ மேலே இருக்கு இல்லையா, அந்த 10 minus 3 10 minus நம்ம சால்வ் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ வருது? ஃபர்ஸ்ட் இந்த 1/10 காமனாக எழுதிடலாம். 10 minus 3 7 வருமா? அப்போ 7 minus 5k எழுதலாமா? இது நம்மளுக்கு கிடச்சிருக்க எக்ஸோட வேல்யூ. இப்போ நம்ம சொல்யூஷன் எழுதிக்கலாம். Therefore the solution is என்ன வந்திருக்கு, x is equal to 1/10 7 minus 5k. அப்புறம் y is equal to 1/10 5k minus 1, z is equal to k. இது இன்ஃபினைட்லி மெனி சொல்யூஷன்ஸ்க்கு தான் இந்த மாதிரி நம்மளுக்கு சொல்யூஷன் வரும். புரிஞ்சுதா? ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? இதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர். உங்களுக்கு எனி டவுட்ஸ் இருந்தாலும் உடனே நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சோம். அப்புறமா நம்ம என்ன பண்ணோம், டிரான்ஸ்ஃபர்மேஷன், ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம சால்வ் பண்ணோம். சால்வ் பண்ணதுக்கப்புறமா ரோ எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்தோம். ரோ எக்லான் ஃபார்ம் கொண்டு வந்ததுக்கப்புறமா ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணி அது கன்சிஸ்டண்ட்டாக இல்லையான்னு கண்டுபிடிச்சோம். கன்சிஸ்டன்ட் கண்டுபிடிச்சதுக்கப்புறமா இந்த கண்டிஷன் எதுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுது, இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் தான் வருது. இப்போ இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் படியாக நம்ம சால்வ் பண்ணோம். ஒரு 3 2 ஈக்குவேஷன் இருக்கனால ஒரு வேரியபிள் நம்ம என்ன பண்ணோம், கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கிட்டோம். கான்ஸ்டண்ட்டாக எடுத்துக்கிட்டு அதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி சால்வ் பண்ணி கடைசியில் இந்த சொல்யூஷனை கொண்டு வந்தாச்சு. அவ்வளோதான் இந்த சம். Thank you.